ஒரு பேட்ஸ்மேனுடைய ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட்னா செஞ்சுரி அடிக்கிறது தாங்க. அப்படிப்பட்ட செஞ்சுரியில் இருக்கக்கூடிய 3 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நம்பர் 1, ஏபி டிவில்லியர்ஸ் ஓடிஐல 25 செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. இந்த 25 செஞ்சுரிஸ் அடிக்கும் போதுமே அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 100க்கு மேலே இருந்திருக்கு. இந்த மாதிரியான சாதனையை எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே பண்ணது கிடையாது. உதாரணத்துக்கு அவருடைய முதல் சதத்தை வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக 2007ஆம் ஆண்டு வேர்ல்டு கப்ல அவர் பதிவு செஞ்சாரு. அந்த மேட்ச்ல அவர் 130 பாலுக்கு 146 ரன் அடிச்சிருந்தாரு. அப்ப அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 112. அதுக்கப்புறம் 2015 அதே வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக அவர் 31 பாலுக்கு 100 அடிச்சார் இல்லையா, அந்த மேட்ச்ல அவர் 44 பாலுக்கு 149 ரன் அடிச்சிருந்தாரு. அந்த மேட்ச்ல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 338. இப்படியாக இவர் அடிச்ச 25 செஞ்சுரியிலுமே அவர் 100க்கு மேல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. இதுல ஒரு மித்து இருக்கு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஏபி டிவில்லியர்ஸ் அடிச்ச 25 செஞ்சுரியுமே அவர் 100க்கும் குறைவான பந்துகளை அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு தவறான தகவல். ஏன்னா அவருடைய முதல் செஞ்சுரி அவர் 114 பாலுக்கு அடிச்சிருப்பாரு. ஸ்கோர் கார்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னிங்ஸ் முடிவில் அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தாருன்னு சொன்னா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 100க்கு மேல ஒவ்வொரு செஞ்சுரியிலுமே இருந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. நம்பர் 2, செஞ்சுரி அடிக்காத பேட்ஸ்மேனை நல்ல பேட்ஸ்மேன் சொல்லுவாங்களாம். ஆனா பாகிஸ்தானுக்கு ரொம்ப நாளா நல்ல பேட்ஸ்மேனா இருந்தவர் தான் மிஸ்பா உல் ஹக். இவர் ஓடிஐல 162 மேட்சுகள்ல 5122 ரன் அடிச்சிருக்காரு. 5000க்கு மேல இவர் ரன் அடிச்சிருந்தாலுமே இவர் ஒரு செஞ்சுரி கூட ஓடிஐல அடிச்சதே கிடையாது. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோரே 96 தான். செஞ்சுரியே அடிக்காம அதிக ரன் அடிச்ச பிளேயர் அப்படின்னு சொன்னா அது மிஸ்பா உல் ஹக் மட்டும்தான். நம்பர் 3, ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்லோவஸ்ட் செஞ்சுரி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓடிஐல ஸ்லோவஸ்ட் செஞ்சுரியை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டேவிட் பூன் தான் அடிச்சாரு. 1991ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிராக நடந்த போட்டியில் அவர் 166 பால்ஸை ஃபேஸ் பண்ணி செஞ்சுரியை ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இவ்வளவு பால்ஸ் பிடிச்சி செஞ்சுரி அடிச்சிருக்காரு, அந்த மேட்ச்ல மண்ணை கவிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. அந்த மேட்ச்ல இந்தியா கொடுத்த டார்கெட்டே 176 தான். அந்த டார்கெட்டை இந்தியன் பவுலர்ஸை எந்த அளவுக்கு கடுப்பேத்தி அடிக்க முடியுமா அந்த அளவுக்கு ரொம்பவே கடுப்பேத்தி தான் டேவிட் பூன் அடிச்சிருப்பாரு. அப்படியாக அந்த மேட்ச்ல 168 பால்ஸ் பிடிச்சி அவர் 102 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு.